Chengalpattu மாவட்டம் மதுராந்தகம் அருகே அரசு நெல் கொள்முதல் நிலையத்தில் மத்திய குழுவினர் ஆய்வு மேற்கொண்டனர். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் செந்தில்குமார் கூற கேட்கலாம். செந்தில்குமார், கள தகவல்களை சொல்லுங்க.
தமிழகத்தில் பெய்து வரும் வடகிழக்கு பருவமழை காரணமாக நெல் கொள்முதல் பணிகள் தாமதம் அடைந்துள்ள நிலையில் நெல் ஈரப்பதம் குறித்து ஆய்வு செய்ய மத்திய குழு இரண்டு நாள் பயணமாக தமிழகம் வந்துள்ளனர். வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்த நிலையில் அறுவடை செய்யப்பட்ட நெல்மணிகளை உலர்த்துவதில் சிரமம் ஏற்பட்டுள்ளது. இதனால் கொள்முதல் பணிகள் தாமதம் ஏற்படுகிறது. தற்போது மத்திய அரசின் விதிகளின்படி நெல்மணிகளை ஈரப்பதம் பதினேழு சதவீதம் மீறக்கூடாது என்று நிபந்தனைகள் தான் கொள்முதல் நடைபெறுகிறது. ஆனால் தற்போது மழை காரணமாக நெல் ஈரப்பதம் இருபத்தி ரெண்டு சதவீதம் வரை உயர்ந்துள்ளது. இதனால் தமிழக அரசு மத்திய அரசுக்கு இரண்டு சதவீதம் வரை ஈரப்பதம் கொண்ட நெல்லை கொள்முதல் செய்ய அனுமதி வழங்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளது. கடந்த ஆண்டுகளில் இதுபோன்ற சூழ்நிலைகளில் மத்திய அரசு இருபத்தி ரெண்டு சதவீத ஈரப்பதம் வரை நெல் கொள்முதல் செய்ய அனுமதி வழங்கியது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் மத்திய உணவுத்துறையின் துணை இயக்குநர் தலைமையில் இரண்டு குழுக்கள் மற்றும் உதவி இயக்குநர் தலைமையில் ஒரு குழு அமைக்கப்பட்டுள்ளன. முதற்கட்டமாக இன்று செங்கல்பட்டு மாவட்டங்களில் ஆறு இடங்களில் ஆய்வு மேற்கொண்டனர். உணவு பாதுகாப்புத்துறை உதவி இயக்குநர் பிரித்தி, இரண்டு தொழில்நுட்ப வல்லுநர் என மூன்று பேர் கொண்ட மத்திய குழுவினர் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். முதல் கட்டமாக சேரப்பாக்கம் அரசு நேரடி கொள்முதல் நிலையத்தில் ஆய்வு மேற்கொண்டனர். பின்பு ஒரக்கடம், அதனைத் தொடர்ந்து தற்பொழுது படாளம், கயப்பாக்கம், செம்பூர், வில்லிப்பாக்கம் ஆகிய பகுதியில் நெல் கொள்முதல் நிலையத்தில் விவசாயிகளுடைய நெல்லை மாதிரி எடுத்து ஆய்வு செய்து வருகின்றனர் மத்திய குழு.
தகவல்களுக்கு நன்றி செந்தில்குமார்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.